ஹலோ வணக்கம். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு website CID officer team UTI Murugan வந்து தகவல் பதிவு பண்ணுறோம் ஐயா. மயிலாடுதுறையில் வந்து கலெக்டர் ஆஃபீஸிலே வந்து புரோக்கர்கள் நிறையா இருக்காங்க ஐயா. அதை சரி செய்யணும். நாங்கள் இப்போ என்ன கேட்குறோம், தமிழ்நாட்டில் உள்ள 38 மாவட்டத்திலையும் கலெக்டரோட நேரடி உதவியாளர் வந்து புரோக்கருக்கு லிங்க் இருக்கு ஐயா. எல்லா கலெக்டரோட உதவியாளர், கலெக்டர் நல்லா இருக்காங்க, கலெக்டரோட நேரடி உதவியாளரை பூரா அவங்க மாற்ற வேண்டியது இருக்குது சார் 38 மாவட்டத்திலையும். இது தமிழ்நாடு. மாண்புமிகு தமிழக முதலமைச்சருக்கு இதை பதிவு செய்கிறோம். இதை யூடியூப்லேயே கொடுத்துட்றோம் சார், இதை பார்த்துக்குங்க. சம்மந்தப்பட்ட அதிகாரி இது பண்ணுங்க, டீட்டெயில் தரேன், ஃபோன் நம்பர் தரேன், கால் ரெக்கார்டு இருக்குது சார். ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் 5லிருந்து 9 புரோக்கர் வராங்க சார். அவங்க கொடுக்குற அந்த புரோக்கர் வந்து கலெக்டரோட உதவியாளர்கிட்ட மனு கொடுக்குறாங்க. எந்தெந்த செக்ஷனுக்கு போகுதோ அந்த மனுலாம் கையெழுத்தாகி வெளியில் வந்துடுது. மயிலாடுதுறையில் நாங்கள் சர்வே பண்ணி எடுத்திருக்கோம். இப்போ மாவட்ட ஆட்சியர்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம் சார். முதலமைச்சர் எல்லாம் உளவுத்துறையை செக் பண்ணி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து இன்னைக்கு தாலுகா ஆஃபீஸு, ஆர்ஐ, விஓ ஆஃபீஸ்லேருந்து அன்போடு புரோக்கர்கள் இருக்கா, லஞ்சம் இல்லாமல் இருக்கான்னு செக் பண்ண என்று நாங்கள் பதிவு பண்ணி வீடியோ போட்டு அனுப்புகிறோம் சார். மயிலாடுதுறை வந்து ஐஏஎஸ் அதிகாரி ஸ்ரீகாந்த் ஐயா அவர்கள்ட்ட தொடர்பு கொண்டு பேசியிருக்கோம், ஆடியோ வாங்கியிருக்கோம் என்பதை பதிவு செய்கிறோம். ஆமாம், தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட ஆட்சியரோட நேரடி உதவியாளர் அனைத்து மாவட்டத்திலையும் மாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கு ஐயா. அவங்க மூலியமாக தான் அந்த லஞ்சங்கிற ஒரு இது வந்து மாறுது. புரோக்கர்கள் வர மனு தான் வந்து அங்கே கையெழுத்தாகுது எல்லா செக்ஷனுக்கும். இந்த செக்ஷன் தான் கணக்கு கிடையாது ஐயா. அதனால அப்பாவி பொதுமக்கள் எல்லாம் பாதிக்கப்படுறாங்க. முதலமைச்சருக்கு கொடுத்த மனுலாம் வெயிட்டிங்கில் இருக்கு. கடலூர் மாவட்ட ஆட்சியர், அதாவது கடலூர் மாவட்டத்தில் நல்லா வேலை நடக்குது ஐயா. மயிலாடுதுறைலாம் வந்து மாவட்ட ஆட்சியர்கள் நல்லா இருக்காங்க. மாவட்ட ஆட்சியர்களுக்கு தெரியாம கலெக்டரோட நேரடி உதவியாளர் புரோக்கர்களை தொடர்பு கொண்டு வராங்க ஐயா. உங்க கேமராவை செக் பண்ணி பாருங்க. மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள கேமராவை செக் பண்ணி பாருங்க ஐயா. தொடர்ந்து ஒரு மாசத்துக்கு செக் பண்ணி பாருங்க. மனு கொடுக்க வந்திருக்கிறாங்களா, புரோக்கர்கள் வந்திருக்காங்களான்னு பாருங்க ஐயா. அதெல்லாம் வந்து தடுத்து நிறுத்துங்க, விஷயம் ஆயிடும் அது. இது 38 மாவட்டத்தில் இந்த பிரச்சனை இருக்கு. இதை யூடியூப்ல கொடுக்குறோம். சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை திருத்திக்கிட்டா நல்லா இருக்குன்ற அன்போடு கேட்குறோம். மக்களோட வரி பணத்தில் தான் ஐயா சம்பளம் வாங்குறோம் அனைவரும்.